இருக்கிறார்கள். அதே போல முதலாளி என்பவர் வந்து அதிகாரத்தை உச்சகட்ட வரம்பு தன் கையில இருக்கிற அந்த மமதையில் நடக்கக்கூடாது என்பதை ரசூல் அழகா சொல்கிறார் பாருங்க. எப்படி என்று சொன்ன, லா யகுல் அஹதுக்கும் அத்இம் ரப்பக வ வல்லி ரப்பக இஸ்கி ரப்பக். உன்னுடைய ரப்புக்கு நீ சாப்பாடு கொடு, உன்னுடைய ரப்புக்கு நீ ஒது செய்வதற்கான வசதியை செய்து கொடு, உன்னுடைய ரப்புக்கு பருகுவதற்காக தண்ணீர் எடுத்து கொடு என்ற இப்படி வார்த்தைகளை பயன்படுத்தாதீர்கள் என்று ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். ரப்பு என்ற வார்த்தை பொதுவாக அரபிலே பல விஷயங்களுக்கு பயன்படுத்தப்படும். ரப்பு என்ற வார்த்தை அல்லாஹுக்கு பயன்படுத்துவது போல ரப்புல் பைத்துன்னு சொல்வார்கள், வீட்டினுடைய எஜமானுக்கும் பயன்படுத்துவார்கள். ஆனாலும் அந்த ரப்பு என்ற வார்த்தை ஒரு அதிகார திமிர் பிடித்த வார்த்தையாக முதலாளிகள் எஜமானர்கள் பயன்படுத்தக்கூடாது என்று ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள். இந்த வார்த்தை அதிகார சமூகத்தின் திமிரு பிடித்த வார்த்தையாக அது மாறுகிறது. எனவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அந்த வார்த்தையை நீங்கள் பயன்படுத்தாதீர்கள் என்கிறார்கள். தொழிலாளியை பார்த்து நான் உங்களுடைய எஜமானன் என்று சொல்லுங்கள், நான் உங்களுடைய முதலாளி என்று சொல்லுங்கள். உங்களுக்கு கீழே பணிபுரிகிறவனை பார்த்து, தொழிலாளியை பார்த்து அவன் என்னுடைய அடிமை என்று சொல்லாதீர்கள். உங்களுக்கு கீழே வேலை செய்கிற அந்த வேலைக்கார பெண்ணை பார்த்து அவள் என்னுடைய அடிமை பெண் என்று சொல்லாதீர்கள் என்று ரசூலுல்லாஹ் சொல்லிவிட்டு சொல்கிறார்கள். மாறாக அவர் என்னுடைய பணியாளன் என்று சொல்லுங்கள், தொழிலாளியை என்னுடைய பணியாளன் என்று சொல்லுங்கள், அப்படி நீங்கள் சொல்லுங்கள் என்று ரசூலுல்லாஹ் பக்குவத்தை எடுத்து சொல்கிறார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, நான் உன் அதிபதி என்று என்பதும் நீ என் அடிமை என்று சொல்வதும் அதிகார திமிரு பிடித்த வார்த்தை தான். அது மனிதனை இழிவாக கருதக்கூடிய ஒரு செயல். அது தங்களை ஆள வந்த சமூகமாகவும் தொழிலாளர்களை தங்களுக்கு சேவகம் செய்ய பிறந்த ஒரு சமூகமாகவும் காட்டுகின்ற உச்சகட்ட வார்த்தை தான் இந்த ரப்பு என்ற வார்த்தையின் ஊடாக அவர் பயன்படுத்த முனைகிறார். எனவே அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இத்தகைய எண்ணங்கள் எந்த முதலாளிக்கும் வந்துவிடக்கூடாது என்பதைத்தான் கண்டிக்கிறார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, ஆயிரத்தி எண்ணூறுகளில் நடந்த அந்த தொழிலாளர்களுடைய புரட்சி, அந்த வரலாறை நாங்கள் படிக்கிற போது தெரிகிறது. அதிகாரம் வெறிப்பிடித்த ஒரு சமூகம் தான் தொழிலாளர்களை ஆட்டி படைத்தது, அவர்களை கோரப்பிடிக்குள் வைத்துக் கொண்டது. அவர்கள் தங்களை பிரபுத்துவவாதிகள் என்று சொன்னார்கள். பிரபுத்துவவாதிகள் என்று சொன்னால் அவர்களை விட்டால் அந்த உலகத்திலே அப்படி அதிகாரம் பிடித்தவர்கள் யாரும் இல்லாத ஒரு காலம், பிரபுத்துவவாதிகள் என்று சொல்லுவார்கள். அப்படி அவர்களுடைய கோர பிடிக்குள்ளதான் தொழிலாளர்களை அடிமைகளாக பயன்படுத்திக் கொண்டார்கள். தொழிலாளர்களுக்கு எந்த உரிமையும் கொடுக்காமல் நசுக்கி பிழிந்தார்கள். இதை எதிர்த்து தான் தொழிலாளர்கள் போராடினார்கள். அப்ப அல்லாஹ்வுடைய ரசூல் அன்றைக்கு என்ன சொன்னார்கள் என்றால், இப்படி திமிரு பிடிக்கின்ற அதிகார வெறி கொண்டு நடக்கின்ற இந்த வார்த்தை பிரயோகங்களை நீங்கள் பயன்படுத்தாதீர்கள் என்று சொன்னார்கள். நீங்கள் ஒரு மனிதர், ஆனால் உங்கள் செல்வத்துக்கு நீங்கள் சொந்தக்காரனாக இருக்கிறீர்கள். உங்கள் செல்வத்துக்கு கீழே பணிபுரிகின்றவன் ஒரு தொழிலாளியாக இருக்கிறான். மனிதனிலே நீங்கள் ஒரு முதலாளியாக இருங்கள், கீழே பணிபுரிகின்றவனை அவன் ஒரு தொழிலாளியாக பாருங்கள். அவ்வளவுதான் வித்தியாசம். உங்களை உயர்ந்த சமூகமாகவும் நீங்கள் உங்களை ஆள வந்த சமூகமாகவும் உங்களுக்கு கீழே புரிய வேலை செய்கின்றவர்கள் உங்களுக்கென்றே வேலை செய்ய பிறந்த சமூகமாகவும் பார்க்கக்கூடாது என்ற சிந்தனையை தான் அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதை பார்க்காததன் விளைவாகத்தான் ஆண்டான் அடிமை என்ற சமூக சிந்தனை இந்த உலகத்தில் உருவானது. எனவே அல்லாஹ்வுடைய ரசூல் அதை முழுமையாகவே